திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எழுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம். தலம் திரு ஆனைக்கா, பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். மறைகளாயின நான்கும் மற்றுள பொருள்களும் எல்லாம் துறையும் தோத்திர திரையும் தொன்மையும் நன்மையும் மாய அறையும் பூம்புனல் ஆனைக்காவுடை ஆதியை நாளும் இறைவன் என்றடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. வங்கம் மேவிய வேலை நஞ்சழ வஞ்சர்கள் கூடி தங்கள் மேலடராமை உண்ணென உண்டிருள் கண்டன் அங்கம் மோதிய ஆனைக்கா உடை ஆதியை நாளும் எங்கள் ஈசன் என்பார்கள் எம்மையும் ஆளுடையாரே. நீல வண்டறை கொன்றை நேரிழை மங்கையோர் திங்கள் சால வாளரவங்கள் தங்கிய செஞ்சடை எந்தை ஆல நீழலுள் ஆனைக்காவுடை ஆதியை நாளும் ஏலுமாறு வல்லார்கள் எம்மையும் ஆளுடையாரே. தந்தையாய் உலகுக்கு ஓர் தத்துவன் மெய்த்தவத்தோர்க்கு பந்தம் மாயின பெருமான் பரிசுடையவர் திரு அடிகள் அந்தன் பூம்புனல் ஆனைக்காவுடை ஆதியை நாளும் எந்தை என்றடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. கணை செந்தி அரவம் நான் கல்வளையும் சிலையாக துணை செய்யும் அதில் மூன்றும் சுட்டவனே உலகு உய்ய அணையும் பூம்புனல் ஆனைக்காவுடை ஆதியை நாளும் இணை கொள் சேவடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே.
விண்ணின் மாமதி சூடி வி விலையிலி கலனணி விமலன் பண்ணின் நேர்மொழி மங்கை பங்கினன் பசுவுகந்தேறி அண்ணல்லாகிய ஆனை காவுடை ஆதியை நாளும் எண்ணுமாறு வல்லார்கள் எம்மையும் ஆளுடையாரே. தாரம் ஆகிய பொன்னி தன் துறையாடி விழுத்தும் நீரில் நின்றடி போற்றி நின்மல கொள்ளென ஆங்கே ஆரம் கொண்ட எம் ஆனை காவுடையாதியை நாளும் ஈரம் உள்ளவர் நாளும் எம்மையும் ஆளுடையாரே. உரவம் உள்ளதோர் உழையில் உரி புலி அதழுடையானை விரைகொள் கொன்றையினானை விரிசடை மேல் பிறையானை அரவம் வீக்கிய ஆனை காவுடையாதியை நாளும் இரவும் எல்லியும் பகலும் ஏத்துவார் எமையுடையாரே. வளங்கொள்வாரவர் தங்கள் வல்வினை தீர்க்கும் மருந்து கலங்க காலனை காலால் காமனை கண் சிவப்பானை அலங்கல் நீர் பொறும் ஆனை காவுடையாதியை நாளும் இலங்கு சேவடி சேர்வார் எம்மையும் ஆளுடையாரே. ஆழியார்க்கு அருளானை காவுடை ஆதி பொன் அடியில் நீழலே சரணாக நின்று அருள் கூற நினைந்து வாழ வல்லவன் தொண்டன் வண் தமிழ் மாலை வல்லார் போய் ஏழுமா பிறப்பு அற்று எம்மையும் ஆளுடையாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அகிலாண்டேஸ்வரி தாயாருடனுரை. அருள்மிகு நீர்த்திரள்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.